கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசம் செய்கிறது என்றும் அறியாது இருக்கிறீர்களா? அப்படின்னாக்கா நம்ம தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நம் சரீரம் தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. அதே போல் நம்மளுக்குள்ள ஆண்டவரோட ஆவி நம்மளுக்குள்ள வாசம் செய்கிறது என்றும் யாரெல்லாம் அறியாது இருக்கிறார்களோ அவங்களுக்குள்ள அது ஜீவன் இல்லை அப்படின்றது. ஏன்னா நம்ம பிறக்கும் போதே பாவத்தில் பிறந்ததுனால நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த அந்த நித்திய நித்தியமாக இருக்க வேண்டிய அந்த பரிசுத்தம் அது இல்லாமல் போயிடுது. அது தேவன் நம்மளுக்காக சிலுவையில் அவரோட ரத்தத்தை சிந்தி நம்மளோட இருதயத்தை பாவத்திலேருந்து சுத்திகரித்து நம் பாவத்திலேருந்து மீட்டு எடுத்தாரு. அதே போல் அவர் நம்மளுக்காக மரிச்சு நம் மீது வருகிற தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு நாம் விசுவாசிக்கும் போது நம்மளோட இருதயம் பரிசுத்தமாகுது. அதே போல் ஆண்டவரோட ஆவி நம்மளுக்குள்ள வாசம் செய்யுதுன்னு நம்ம விசுவாசிக்கணும். நம்மளோட சரீரம் தான் ஆண்டவரோட தங்கும் ஆலயமாக இருக்குது அப்படின்னு நம் முழு இருதயத்தோடு நம்ம விசுவாசிக்கணும். அப்போ நம்ம சரீரத்தை நம்ம கெடுத்து கொள்ள மாட்டோம். நம்ம இதே போல் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா அநேக விதமான பாவங்க, எல்லா துரோகம், ஆண்டவருக்கு விரோதமான செயல்கள் நாம் செய்து கொண்டிருந்தோம். அது பாவமே என்று அறியாமல் தெரிஞ்சும் சில பாவங்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் எப்போ ஆண்டவரோட ரத்தம் நம்மளுடைய இருதயத்தை சுத்திகரித்து இருக்குது, ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ள வாசம் செய்கிறாரு, ஆண்டவரோட ஆவி நம்மக்கிட்ட இருக்குதுன்னு நம்ம எப்போ நாம் நம்பணுமோ, எப்போ நாம் விசுவாசித்தோமோ, அங்கே நம்மளோட சரீரமே ஆண்டவரோட ஆலயமாய் மாறுகிறது. ஆண்டவரோட ஆவி நம்மளுக்குள்ள வாசம் செய்கிறது அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை நம்ம செய்ய மாட்டோம். எந்த துணிகரமான பாவங்கள் நம்மளுக்குள்ள அது எழும்பாது. ஏன்னா ஆவியானவர் நம்மளுக்குள்ள இருக்கிறார், வாசம் செய்கிறாரு, ஆண்டவர் நம்மளை ஆளுகை செய்கிறாருன்ட்டு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது ஆவியானவர் நம்மளை நடத்துவார். நம்ம மாம்சத்துக்குரிய சிற்றம்பங்க எல்லாத்தையும் நம்ம அதுக்கு இடம் கொடுத்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோன்னா அது பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம் நம்மளோட சரீரம் மண்ணுக்கு திரும்பும். அதனால நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கணும் அப்படின்னாக்கா ஆவிக்குரியவர்கள், ஆவிக்குரிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு நம்ம முழு இருதயத்தோடு நம்பும் போது ஆவியானவர் நம்மளை ஆளுகை செய்து அந்த பரிசுத்த பாதையில நடத்தி ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துவார்ன்றது நம்ம முழு இருதயத்தோடு நம்பணும். அதுதான் இந்த வசனத்தில் நம்மளுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. ஆமென்.